கேகேஆருக்கு எதிரான போட்டியில் நாங்கள் தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அடுத்த போட்டியில் எங்களுக்கு தோல்வி கிடையாது, கண்டிப்பாக நாங்கள் இதை செஞ்சு வெற்றி பெறுவோம் அப்படின்னு கேப்டன் தல தோனி பார்த்தீங்கன்னா தெரிவித்தும் இருக்காரு. இந்த தகவல் தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது. முதல் ஆறு போட்டியில் ஐந்து போட்டியில் தோல்வியை அடைந்து புள்ளிப்பட்டியலில் ஒன்பதாவது இடத்துல இருந்தாலும் இன்னும் எட்டு போட்டிகள் இருக்கிறது. அதில் ஏழு போட்டியில் வெற்றி பெற்று விட்டால் கண்டிப்பாக அரையிறுதி போட்டிக்கு சிஎஸ்கேவால் செல்ல முடியும். இந்த நிலையில கேப்டன் தோனி நாங்கள் இந்த தவறை திருத்தி கொள்ள போறோம், அடுத்த போட்டியிலிருந்து இது நடக்காது அப்படின்னு தெரிவித்திருக்காரு. அதாவது ஓப்பனராக களமிறங்கக்கூடிய வீரர்கள் முதல் ஆறு போட்டியில விக்கெட்டை விடாம சராசரியா ஒரு பத்து ஆவரேஜ் வச்சு, அதாவது ஆறு ஓவருக்கு அறுபது ரன்னு விக்கெட் இல்லை அப்படின்னா அதற்கப்புறம் வரக்கூடிய அந்த மிடில் ஆர்டர் ஃபினிஷர் பேட்ஸ்மேன்களுக்கு ப்ரெஷர் இருக்காது, பாலுக்கு தேவையான ரன்களை அவங்களால அடிக்க முடியும் அப்படின்னு தல தோனி பார்த்தீங்கன்னா தெரிவித்தும் இருக்காரு. இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் அடுத்த போட்டியிலிருந்து கண்டிப்பாக கடைப்பிடிப்போம் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. இந்த தகவல் தான் சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவியும் வருகிறது.